உட்கார்ந்து இருக்குது, நமக்கு தெரியாமலே அது குடிகொண்டிருக்கு. நமக்குள்ளே பயம், அதிருப்தி, காமம், கோபம், பேராசை, அகங்காரம் எல்லாமே மறைஞ்சி தெரியாமல் உட்காந்துருக்கு. நம்ம நினைவில் நார்மலாக இல்லாத பொழுது, தியானத்தில் இருக்கும்போது, தூங்கும்போது இந்த எல்லா எண்ணங்களும் நமக்குள்ளேருந்து மேலே வந்து அது நம்மளை பயமுறுத்துது. இந்த மாதிரி அடக்கி வச்சதெல்லாம் மேலே வந்து நிற்கும்போது அந்த நேரத்தில் ஞானம் எல்லாமே அங்கே மறைஞ்சு போயிடுது, இல்லாமல் போயிடுது. அந்த ஞானம் வேலைக்கு உதவாது அந்த நேரத்தில். அதனால் குரு சொல்கிறாரு, அதை பார்த்து பயப்படாத, அதை பார், அது கூட சண்டை போடாத, அதுக்கு வந்து ஒரு அடையாளமும் கிடையாது, அது வெறும் இருட்டு தான். நம்ம சுவிட்சை மட்டும் ஆன் பண்ணிட்டா போதும், லைட்டோட சுவிட்சை. இருட்டை பார்த்து பயந்து ஓடாதுங்க, இருட்டு கூட சண்டை போடாதுங்க, இருளை பார்த்து கன்ஃபியூஸ் ஆகிடாதுங்க. அந்த கார் இருள் எங்கே மறைஞ்சிருந்தது? நம்மளுடைய எண்ணத்தின் எண்ணத்துக்குள்ளே தான் இருக்குது. நம்மளுடைய எண்ணங்கள் தான் காருருள். இருள் நமக்குள்ளே தான் இருக்குது. அதை பாருங்கள். நிலையாக நிலைத்திருந்து சாட்சி நிலையில் அதை பாருங்கள், அது தானாகவே மறைஞ்சு போயிடும். ஏன், எதுக்கு, எப்படி, இந்த வார்த்தைகள் வந்து சின்ன விஷயத்தை பெருசாக்கிறது. ஏற்கனவே நிச்சயிக்கப்பட்டது, அதை தவிர்க்க இயலாது. ஆனால் ஓம் சாந்தி. இன்று நினைவில் மூழ்கிய நிலையினுடைய பட்டியின் இருபத்தெட்டு நாள் பட்டியினுடைய ஒன்பதாவது நாள், ஒன்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. இன்றைக்கி நம்ம பார்க்குற அவ்யக்த முரளி டேட்டு பன்னிரெண்டு பன்னிரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு. ஒரு சின்ன கிராமத்தில் ஒரு பூனை இருந்தது. அந்த பூனையை பார்த்திங்கன்னா டெய்லி ஃபுல் டே வேலை பார்த்து டயர்டாயிடுச்சு. அப்புறம் அது ஒரு மரத்துக்கு கீழே போய் உட்காருது. அப்புறம் தனக்கு தானே பேச ஆரம்பிக்குது. இன்றைக்கி என்னுடைய உடம்பு ரொம்ப சரியில்லை, இடுப்பு வலிக்குது, முட்டி வலிக்குது, கால் வலிக்குது, கை வலிக்குது, தலை வலிக்குது, இந்த மாதிரி தானாகவே பேசிகிட்டு இருந்தது. அப்புறம் யாராவது வந்து எனக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்தாங்கன்னா பரவாயில்ல அப்படின்னு அது யோசிக்க ஆரம்பிச்சது. அப்புறம் டாக்டர்கிட்ட போகுது, டாக்டர்கிட்ட போய் சொல்லுது இந்த மாதிரி விஷயம் எல்லாத்தையும். அப்புறம் ஏதாவது பண்ணுங்க, இந்த ட்ரீட்மெண்ட் பண்ணுங்கன்னு சொன்னால் அவர் செக் பண்ணுறாரு, எல்லா ரிசல்ட்டையும் பார்க்குறாரு, செக் ரிப்போர்ட்டு, பிளட் டெஸ்ட், எல்லா டெஸ்ட்டும் எடுத்தாச்சு. ஆனால் ரிப்போர்ட் நார்மல். அப்புறம் டாக்டர் சொல்கிறாரு, உனக்கு ஒரு ப்ராப்ளமும் இல்லை, நீ ரெஸ்ட் எடுத்தால் போதும். அப்புறம் பூனை சொல்லுது, எனக்கு இவ்வளோ பிரச்சனை இருக்குது. இந்த அம்மா என்ன சொல்லுது, டாக்டர் அம்மா ஒன்றும் இல்லைன்னு சொல்கிறாங்க அப்படின்னு அது வீட்டுக்கு போயிடுது மறுபடியும் கிராமத்துக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி டெய்லி புலம்ப ஆரம்பிச்சிருது. அப்புறம் திடீர்னு ஒரு நாள் ஒரு கிளி வந்தது. கிளி வந்து கேட்குது, என்ன என்னப்பா என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டோன்னா அது கிளி கிளிகிட்ட சொல்லுது. அப்போ கிளி சொல்லுது, சரி சரி உனக்கு ஒரு நான் உபாயம் சொல்கிறேன், நான் ஒன்று பண்ணுறேன் அப்படின்ட்டு. கொஞ்ச நேரம் கழித்து அந்த கிளி வருது, ஒரு கருப்பு கலரில் ஒரு பழத்தை எடுத்துகிட்டு வருது. அது இப்போ பூனைக்கிட்ட சொல்லுது, இதை சாப்பிடு எல்லாம் சரியாக போயிடும். பில் அந்த பூனை வந்து ரொம்ப குஷியாயிருது. சாப்பிட்டு சாப்பிடுது, சாப்பிட்டவொன்னே சரியாயிடுச்சு. பூனை உடம்பெல்லாம் சரியாகி போச்சு. இதையெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு காக்கா உட்காந்து பார்த்துட்டு இருக்கு. அது வந்து சொல்லுது, அட பூனை என்ன பண்ண நீ, நீ சாப்பிட்டியே, அதை யாரும் சாப்பிடக்கூடாது, நிறைய பேர் சாப்பிட்றாங்க, சாப்பிடாம உடம்பு சரியில்லாமல் ஆயிடுது, அதனால் நீ சாப்பிட்ருக்க கூடாதே, ஏன் சாப்பிட்ட? எப்போ அந்த காக்கா சொல்லுச்சோ, சொன்ன கேட்ட உடனே இதுக்கு வாமிட் வர மாதிரி ஆயிடுச்சு, வாமிட் ஆயிடுச்சு, உடம்பு மறுபடியும் சரியில்லாமல் போயிடுச்சு. இதெல்லாம் பார்த்து அந்த காக்கா வந்து சிரிக்குது. அப்போ அவங்க பூனையும் அந்த கிளியும் கேட்குறாங்க, எதுக்கு சிரிக்கிற நீ? அப்போ காக்கா சொல்லிச்சு, நான் ஏதோ காமெடிக்காக சொன்னேன், அதை நீ உண்மைன்னு நினச்சிட்டியா? உண்மைன்னு நினச்சி வாமிட் வேற எடுத்துட்ட. இந்த ஸ்டோரியிலேருந்து எப்படி என்ன தெரியுது? நம்ம என்ன நினைக்கிறோமோ, என்னெல்லாம் சிந்திக்கிறோமோ அது நம்மளுடைய உடம்புல தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. அதனால் எல்லாத்துக்கும் ஆதாரமானது சிந்தனை, எண்ணங்கள். அதனால் ஒன்பதாவது நாள் பட்டிக்கு வந்துட்டோம். பன்னிரெண்டு பன்னிரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டாவது முரளியினுடைய தலைப்பு என்னென்னா, என்னுடையது என்னுடையது அப்படிங்கிற தேக அபிமானத்தை விட்டுவிட்டு பிரம்மா பாபாவுக்கு சமமாக கத் ஒவ்வொரு அடி மீதும் அடி வையுங்கள். இதுதான் தலைப்பு. ஃபஸ்ட்டு பாயிண்ட், யோகம் என்றால் திலகம், கிரீடம் மற்றும் சிம்மாசனத்தின் நினைவு. நான் வந்து எனக்குள்ள என்ன ஒரு ஸ்மிருதி கொண்டு வரேன், என்ன மாதிரியான ஸ்மிருதி வருதோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம ஆயிடுறோம். அப்படித்தானே? நம்ம வந்து பாபா குழந்தையானோம், பிராமணனானோம். வந்த உடனே பாபா என்ன பண்ணார், நமக்குள்ள நம்மளுடைய சிந்தனைகளை மாற்றிட்டார், நம்மளுடைய எண்ணத்தை மாற்றிட்டார்ல. நீங்கள் யார்? நீங்கள் இந்த அழியக்கூடிய உடம்பு அல்ல, அழியாத பிரகாசமான மின்னக்கூடிய நட்சத்திரத்தை போன்ற அழியாத அழிக்க முடியாத ஆத்மா. உங்களுக்கு அழிவே கிடையாது, அழிக்கவும் முடியாது. இந்த உடல் தான் அழிஞ்சிரும், ஆனால் அதனால் அந்த உடல் நீங்கள் அல்ல. இந்த மாதிரி நம்மளுடைய எண்ணத்தை மாற்றிட்டாரா பாபா? முழு விளையாட்டுமே எங்கே இருக்கப்போ எண்ணத்தில் தான் இருக்குது. என்னோட மூணு கிஃப்ட் வந்து பாபா குழந்தை ஆனோடனே பாபா நமக்கு கொடுத்தாரு. திலகம், சிம்மாசனம் மற்றும் கிரீடம். திலகம் அப்படின்னா என்ன? திலகம்ங்கிறது நினைவு. நான் யார், நான் எங்கிருந்து வந்திருக்கிறேன், என்னுடையவர் யார். ஜானகி தாதி ஒவ்வொருத்தரையும் சொல்லுவாங்களா, மேகோன் மேரா கோன், நான் யாரு, என்னுடையவர் யாரு, முஜே கியா கர்னா ஹே, நான் என்ன செய்யணும், மே கோன் who, Mera cone ஹே, முஜே கியா கர்னா ஹே அப்படி சொல்லுவாங்கல்ல ஜானகி தாதி. நான் யாரு, நான் யாருடையவன், நான் என்ன பண்ணணும், நான் யார், என்னுடையவர் யார். இது ஒரு ஸ்மிருதி, நினைவு.
இது ஞாபகங்கள், ஞாபகங்கள் தாலாட்டும், ஞாபகங்கள் தீமூட்டும், ரெண்டுமே பண்ணும். இது வரைக்கும் நான் யார், என்னுடையவர் யார் அப்படிங்கிற இந்த ஒரு கான்சியஸ்னஸில் இந்த ஒரு ஞாபகங்கள் எனக்குள்ளே இருக்குது அப்படின்னா நான் நார்மலாக இருக்கேன் அப்படின்னு அர்த்தம். அதனால் நான் ஆத்மாங்கிற நினைவு இருக்குது அப்படின்னா அப்போ நான் கான்சியஸில் இருக்கேன். ஒருவேளை இது இல்லை அப்படின்னா நான் மயக்க நிலையில் இருக்கேன். மேக்சிமம் முழு நாள் அதிகமாக மயக்க நிலையில் தான் நம்ம இருக்கோம். எப்படி இந்த ஸ்டோரி கேட்டோம் இல்லையா, அது சரீர ரீதியாக நம்ம பார்க்கும்போது இந்த சயின்ஸ் படி நான் நல்லா ஆயிடுவேன், நான் நல்லா தான் இருப்பேன், நான் கரெக்டு தான் அப்படின்னு நமக்குள்ள எண்ணங்கள் நமக்கு வர்ற வச்சிருக்கிறோம் இல்லை வருது அப்படின்னா நம்ம நல்லா ஆயிடுவோம் கண்டிப்பாக, அது கன்ஃபார்ம். ஒருவேளை நினைக்கிறீங்க இது நெகட்டிவ் ஆயிரும், நெகட்டிவாகவே நினச்சிங்க அப்படின்னா அது ஹண்ட்ரட் பர்சன்ட் நெகட்டிவ் தான் ஆகும். இதுக்கு தான் பிளாசிபோ ஆர்னோசிபோ எஃபெக்ட் அப்படின்னு சயின்ஸில் சொல்கிறாங்க. நீங்கள் நல்லதாக நினச்சிங்கன்னா அங்கே நல்லதாக நடக்கும், நீங்கள் கெட்டதாக நினச்சிங்கன்னா அது கெட்டது தான் நடக்கும். இதுதான் ஃபஸ்ட்டு எண்ணம், திலகம் பார்த்தோம். ரெண்டாவது வந்து கிரீடம். கிரீடம் பா எதை குறிக்குது? பொறுப்பு, பொறுப்பு, ரெஸ்பான்சிபிலிட்டி. இப்போ உலகத்திலே ஏதாவது ஒருத்தவங்களுக்கு வந்து ஒரு பொறுப்பை கொடுக்குறோம் அப்படின்னா அதுக்கு நிறைய அடையாளங்கள் காட்டுறாங்க. எக்ஸாம்பிளுக்கு ஒரு சாவியை கொடுக்குறாங்க, மருமகளுக்கு மாமியார் சாவியை கொடுத்தாங்கன்னா பொறுப்பை கொடுத்துட்டாங்க, வீட்டினுடைய பொறுப்பை கொடுத்துட்டாங்க அப்படின்னு அர்த்தம். அதனால் வீட்டு சாவி கொடுக்குறாங்க, இனிமேல் இந்த இதனுடைய எல்லா பொறுப்பும் நீங்கள் தான் பார்க்கணும் அப்படின்ட்டு அர்த்தம். அதே போல் டார்ச் இருக்குது அப்படின்னா டார்ச்சோட கடமை என்ன, அதனுடைய ரெஸ்பான்சிபிலிட்டி என்ன? வெளிச்சம் காட்டணும். இருட்டில் ஒருத்தரை வெளிச்சம் காட்டி அவங்கள கொண்டு போக வேண்டிய இடத்துல போய் சேர்க்கணும். அடுத்தது வாட்ச். வாட்சோட கடமை என்ன? அது டைம் காட்டணும், கரெக்டான டைம். அதே போல் கேம்பஸ் அப்படி இருக்குது அப்படின்னா அது திசையை காட்டணும் கரெக்டாக. இப்படி ஒவ்வொரு பொருளுக்கும் நிறைய விஷயங்கள் அந்த மாதிரி இருக்குது. அதனுடைய பொறுப்பு இருக்குது, பெரிய பெரிய பொறுப்புக்காக உள்ளது, பொறுப்பினுடைய அடையாளம்.
और बाबा
ஆனால் எல்லாத்த விட மிக பெரிய ஒரு சிம்பல் அப்படின்னா அது கிரீடம் தான். பொறுப்புணர்வை காட்டக்கூடிய, வலியுறுத்தக்கூடிய ஒரு சிம்பாலிக் வந்து கிரீடம், ரெஸ்பான்சிபிலிட்டி. நம்ம ஏழு நாள் பாடத்திலே சொல்லுவோம்ல, நம்ம எவ்வளோக்களோ பாபாவுடைய பொறுப்பு காரியத்தில் பொறுப்பு எடுக்கிறோமோ அதுக்கேற்ற மாதிரி நமக்கு சத்தியுகத்தில் கிரீடம் கிடைக்கும், பெருசோ சின்னதோ. எவ்வளோக்களோ பொறுப்பெடுத்து செய்கிறோம் அப்போ அதுக்கேற்ற மாதிரி கிரீடம் சத்தியுகத்தில் கிடைக்கும். நமக்கு பாபா என்ன கிரீடம் கொடுத்துருக்கிறாரு? பொறுப்பு அப்படிங்கிற கிரீடம், அப்புறம் தூய்மை அப்படிங்கிற கிரீடம், ரெண்டு கிரீடம். பாபா எல்லா பிராமண ஆத்மாக்களுக்கும் இந்த ரெண்டு கிரீடம் கண்டிப்பாக கொடுத்துருக்கிறாரு. அடுத்தது சிம்மாசனம் என்ன? பாபாவுடைய இதே சிம்மாசனம். உலகத்தில் நிறைய சிம்மாசனம் இருக்குது, பல சிம்மாசனங்கள் அந்த மாதிரி இருக்குது.
உலகத்தில் ரொம்ப உயர்வானதாக சொல்கிறாங்க. ஆனால் நம்ம நம்மளை பார்த்தீங்கன்னா உலகத்தில் உள்ளவங்க சாதாரணமான கம்பேர் பண்ணும்போது நம்ம சாதாரணமாக தான் தெரிகிறோம். நம்மளுடைய சிம்மாசனம் கம்மி தான். அந்த சாதாரணமான ஆத்மாவாகிய நாம தான் இந்த சங்கமயுகத்தில் ரொம்ப உயர்வானவங்களாக மாறிடுறோம். அதனால் பாபா வந்து நம்மளை இதே சிம்மாசனத்தில் உட்கார வை உட்கார வைக்கிறார். பாபா அந்த முரளியில் சொல்கிறாரு, பாபா என்னெல்லாம் அந்த திலகம், இந்த கிரீடம், இந்த சிம்மாசனம் இதை எல்லாமே பக்தி மார்க்கத்தில் ஸ்ரீகிருஷ்ணருக்கு காட்டிட்டாங்க. ஆனால் பாபா சொல்கிறாங்க, ஸ்ரீகிருஷ்ணர் வந்து சின்ன குழந்தை, அவர் எப்போ நாராயணன் ஆகுவாரோ அப்போ தான் அவர் அனுபவம் பண்ணுவார் ஃபுல்லாக. ஆனால் இங்கே இருக்கக்கூடிய பிராமண குழந்தைகள் ஒவ்வொருத்தரும் இந்த மூணையுமே ஒவ்வொரு நேரமும் அனுபவம் பண்ண முடியும். அனுபவம் பண்ணுறீங்களா? இந்த மூன்று நினைவு எவ்வளோக்கெவ்வளோ நமக்கு இருக்குதோ அதுதான் நம்மளுடைய பாக்கியத்தை பிரகாசமாக மாற்றுது. அதனால் நமக்கு எவ்வளோக்கு எவ்வளோ ஞாபகம் இருக்குமோ அவ்வளோ அதை பொறுத்து தான் நம்மளுடைய பிரகாசம் ஜொலிக்கும். அது நினைவு இல்லை மறந்து போச்சு அப்படின்னா அப்போ ஜொலிக்காது இல்லையா? அதனால் பாபா பார்க்குறாரு. பார்க்கும்போது அவருக்கு என்ன தெரியுதுன்னா, சில நேரங்களில் ரொம்ப அதிகமான பிரகாசம் தெரியுது, சில நேரத்தில் டல்லாக இருக்குது, பிரைட்னஸ் இல்லை, லைட்டு டல்லாக இருக்குது. பாக்கியம் அப்படிங்கிறது ஸ்ரீ பாபா மூலமாக நமக்கு கிடைக்குது, அது இருக்கவே இருக்குது. மற்றபடி நமக்கு யாரை வந்து பாலனைக்கு பாபா நிமித்தமாக வச்சுருக்கிறாரோ அவங்க மேலே மூலமாக கூட நமக்கு அன்புங்கிறது கிடைக்குது, பாலனை கிடைக்குது. எப்படி தாதிகள் மூலமாக கிடைச்சிது, இப்போ தீதிகள் மூலமாக கிடைச்சிட்ருக்கு. அதே போல் நம்ம எங்கே இருக்கிறோமோ அந்த இடத்துல யார் நிமித்தமாக இருக்காங்க, சிஸ்டர்ஸ், சரண்டர் சிஸ்டர்ஸ் இன்சார்ஜாக இருக்காங்க, அப்புறம் பிரதர்ஸ் இருக்காங்க, அவங்க மூலமாக கூட நமக்கு பாலனை கிடைக்குது. பாபாவினுடைய பாலனை அவங்க மூலமாக பாபா கொடுக்குறாரு. அதனால பாக்கியத்தில் இப்போ இந்த மாதிரி கிடைச்சிருக்கக்கூடிய பாக்கியத்தினுடைய ஸ்மிருதி எவ்வளோக்கு எவ்வளோ இருக்குமோ அவ்வளோக்கு எவ்வளோ குஷி இருக்கும். இப்போ குஷிக்கு ஆதாரம் என்னது ஆயிடுச்சு? நினைவு. பாபா வந்து கேட்குறாரு முரளியில், உங்கள் குழந்தைங்களாகி உங்களுடைய லட்சியம் என்ன? எல்லாத்துக்கும் லட்சியம் இருக்கு இல்லையா? பிராமண குழந்தைகளுக்கு லட்சியம் இல்லாதவங்க யாருமே பிராமின்ஸே கிடையாது. நம்மளுடைய லட்சியம் என்ன? நமக்கு என்ன லட்சியம் சொல்லப்பட்டிருக்குது? பாப்சமான் ஆகிறது, கர்மாதீதாகிறது. மொத்தமாக மொத்தமாக சொன்னீங்கன்னா எப்படி? இதெல்லாம் ஓகே, ரெண்டு பாயிண்ட் சொன்னீங்க. மொத்தமாக டோட்டலாக லக்ஷ்மி நாராயணன் ஆகிறது, இதானே நம்மளுடைய லட்சியம், குறிக்கோள். முதல் எடுத்தோடனே அந்த பிக்சரை தானே நம்ம எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறோம் செவன் டேஸ் கோர்ஸில். பட விளக்கம் வச்சா கூட முதல்ல லட்சுமி நாராயணன் பிக்சரை தான் கட்டுறோம். இதுதான் மனிதன்லேருந்து தேவதை ஆகிறதுக்காக தான் இந்த படிப்பு தான் அங்கே படிப்பு சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. பரமாத்மா நம்ம மனிதன்லேருந்து தேவதை ஆகணும், தெய்வீக குணங்களை நமக்குள்ள கொண்டு வரணும். அடுத்த சத் பிறவியில் நம்ம சத்தியுகத்தில் போய் லட்சுமி நாராயணனாக ஆகணும். அது அதுக்கான குணங்களை அங்கே நிறைக்கணும். இதுதான் நம்ம லட்சியமாக சொல்கிறோம். வந்து நம்ம இப்போ வந்து கம்பேர் பண்ணுறது சூரியன் கூட சொல்லலாம். இப்போ சூரியன் பார்த்தீங்கன்னா எத்தனை நாள் உதிக்குதோ அத்தனை நாளும் ஃபுல்லாக இருக்கும். பகலில் தான் வருது, ஆனால் இருக்கிற வரைக்கும் அது ஃபுல்லாக இருக்குல்ல. ஆனால் சந்திரன் என்ன ஆகுது? அப்படி கிடையாது, ஒவ்வொரு நாள் குறைஞ்சிட்டே இருக்குது.
கடைசியில் ஒரு நாள் இல்லாமலே போயிடுது. சில நேரம் கலைகள் ஃபுல்லாக இருக்குது, சில நேரம் பார்த்தீங்கன்னா கலைகளே இல்லாத அமாவாசை ஆயிடுது. பௌர்ணமியாக இருக்குது, அமாவாசை ஆயிடுது.
Her time.
ஆனால் சூரியன் அப்படி கிடையாதுல்ல. அதனால தான் பாபா சொல்கிறாங்க, சூரியம்சி அப்படின்னா எப்பவுமே ஃபுல், ஒவ்வொரு நேரமும். சந்திரவம்சி அப்படின்னா சில நேரம் வெற்றி, சில நேரம் தோல்வி, சில நேரம் முயற்சி, சில நேரம் ஈஸி, சில நேரம் வெற்றி, சில நேரம் தோல்வி. இந்த மாதிரி குறையுது கூடுது குறையுது கூடுது, இந்த வந்து அது நடந்துகிட்டே இருக்குது. ஆகையினால் லட்சியம் நம்மளுடையது என்ன? நம்பர் ஒன் சூரியவம்சி ஆகிறது தான் நம்மளுடைய லட்சியம். அடுத்தது யோகா அப்படின்னா பிரம்மா பாபாவனுடைய ஒவ்வொரு அடி மேலே அடி வைக்கிறது. பாபா சொல்றா, நான் உங்களுக்கு எவ்வளோ ஈஸியான ஒரு வழியை கொடுத்துருக்குறேன், என்ன இருக்கோ அது அந்த வழியிலே போங்க, அவ்வளோதான். பிரம்மா பாபா எங்கே காலை வச்சாரோ அங்கேயே நீங்களும் காலை வைங்க. அந்த ப காலடி தடம் எங்கெல்லாம் பதிஞ்சிருக்கோ அந்த தடத்துக்கு மேலேயே காலை வச்சு வச்சு கிராஸ் பண்ணி போங்க. இந்த காலடி தடம்னா என்னது? ஞான மார்க்கத்தில் ஸ்ரீமத். அப்புறம் வேற என்னெல்லாம் நம்ம அடி எடுத்து வைக்கிறோம்? தைரியம் என்ற முதல் அடி அப்படின்றாரா. இதெல்லாம் நம்ம எப்படி கடைபிடிக்கிறோம்? ஒன்று வந்து மனசுக்குள்ள எண்ணத்தின் ரூபத்தில் வருது, அப்புறம் வார்த்தைகள் மூலமாக, அப்புறம் மூணாவது கர்மத்தில் வருது. அதனால பாபா சொல்கிறாங்க, மனசுக்குள்ள எண்ணங்கள் ஓடுதில்ல, அப்போ அது ஓடும்போது செக் பண்ணுங்க, இது பாபாவுக்கு சமமான எண்ணமா, என்ன பாபாவுக்கு சமமா, பாபா இந்த மாதிரியான பாபாவுக்கு கூட மேட்ச் பண்ணி பார்க்கணும். பிரம்மா பாபா கூட அவருடைய சமமான அவர் என்னெல்லாம் எண்ணங்கள் உற்பத்தி பண்ணாரோ அதுக்கு ஈக்குவலானதாக இருக்குதா, அதே மாதிரி இருக்குதா அப்படின்னு செக் பண்ணணும் ஒவ்வொரு எண்ணத்தையும். அதே மாதிரி பா வார்த்தைகள் கூட பிரம்மா பாபாவுடைய வார்த்தை மாதிரி என்னுடைய வார்த்தை இருக்குதா, சம்பந்தம் தொடர்பில் எந்த மாதிரியான விவகாரம் இருக்குது. ஒருவேளை அந்த மூணையும் வந்து பாபா சொல்கிறாங்க செக் பண்ணுங்க. ஒருவேளை இந்த மூணுலேயும் ஏதாவது ஒன்று வந்து சரியில்லை அப்படின்னா, அந்த எண்ணம் பிரம்மா பாபாவுக்கு சமமாக இல்லை அப்படின்னா, பிரம்மா பாபாவுடைய ஃபுட் ஸ்டெப்பில் இல்லை அப்படின்னா, அப்போ இல்லை அப்படின்னா அதை செய்யாதுங்க. நோனா நோ, அந்த எண்ணத்தை ட்ராப் பண்ணிடுங்க, கைவிட்டுருங்க. இதில் இன்னும் டீப்பாக பார்த்தோம்னு வச்சுங்க, நம்மளுடைய வார்த்தைகள் நம்ம காரியத்தில் கொஞ்சம் கண்ட்ரோல் கொண்டு வந்துடலான்னு வச்சுக்கோங்க. வாயை மூடிக்கிட்டா, வாயில் ஒரு பேண்டேஜை போட்டுட்டா, இல்லை வாய்க்குள்ளே த கல்லை போட்டால், கூழாங்கல் பாபா சொல்லுவாங்க, கூழாங்கல் போட்டால் அது பேச முடியாமல் போயிடும். அதே மாதிரி நம்மளை கட்டி போட்டால் நம்ம காரியத்தில் விவகாரத்தில் வரமாட்டோம். ஆனால் அவங்க ஒருத்தன் இருக்கானே ஃபஸ்ட்டு ஒரு ஆள், இந்த எண்ணங்கள், அந்த எண்ணங்கள் அவ்வளோ சூட்சமானது, ரொம்ப ஃபாஸ்ட்டாக நம்ம நினைக்கிறதுக்குள்ளே அதை எங்கேயோ போய் சேர்ந்துடுது. ரொம்ப ரொம்ப ஃபாஸ்ட். இப்போ நம்ம வண்டி ஓட்டிகிட்டு இருக்கோம், வண்டி ஓட்டிகிட்டு இருக்கும்போது நமக்கு ஃபீல் ஆகுது பிரேக்கு சரியில்லை அப்படின்னு. அதனால் என்னாகும், ஆக்சிடெண்ட் ஆயிரும். அதனால் வண்டி ஓட்டுறதுக்கு முன்னாடியே செக் பண்ணணும், பிரேக்குன்னு கரெக்டாக இருக்கா அப்படின்னு, இல்லையா? அதில் எப்படி பிரேக்கு கரெக்டாக இருக்கா, இன்ஜின் ஆயில் இருக்குதா, காற்று கரெக்டாக இருக்குதா, எல்லாமே செக் பண்ணணும்.
ஆனால் நமக்கு என்னது? அதனால் பாபா வந்து செக் பண்ண சொல்கிறாரு டெய்லி. நம்ம செக் பண்ணுறதுக்கான சரியான வேலை எது? அமிர்த வேலை நேரம். அமிர்த வேலையில் நம்ம பாபா கூட கனெக்ட் ஆகிட்டோம்னா நமக்கு க்ளீனாக தெரியும் நம்மளுடைய ஸ்திதி என்ன, நம்ம என்ன ஆகணும், இப்போ என்ன இருக்குது, இனி என்ன ஆகணும் அப்படின்னு கிளியராக கிறிஸ்டல் கிளியராக தெரிஞ்சு போயிடுது. இதே நம்ம ஈவினிங் யோகாவிலையும் பண்ணலாம். அப்புறம் தூங்குறதுக்கு முன்னாடி, நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடியும் பண்ணலாம். செக்கிங் ஃபுல் டே என்னுடைய எண்ணம் எங்கெல்லாம் போச்சு, என்னுடைய வார்த்தைகள் எப்படி இருந்தது, என்னுடைய கர்மம் எப்படி இருந்தது, எல்லாத்தையும் செக் பண்ணலாம். நம்ம நம்ம பாபாவுக்கு லெட்டர் எழுதுகிறோம், அப்புறம் சார்ட்டு கொடுக்குறோம் அப்படின்னா நமக்கு கிளியர் ஆயிடுது. நம்ம வந்து பாபாவுக்கு எல்லாத்தையும் சொல்லியாச்சு, நம்ம இனிமேல் இனிமேல் என்ன பண்ணணும் அப்படிங்கிறது கிளியர் கிடச்சிருது. கிளியர் கட்டாக இன்ஜின் பிரேக் டவுன் ஆயிருக்கா அப்படின்ட்டு நமக்கு தெரிஞ்சு போயிடுது. இல்லை வண்டி வண்டி பஞ்சர் இருக்கா, பஞ்சர் ஆயிருக்கா எல்லாமே தெரிஞ்சு போயிடுது. செக் பண்ணும்போது, எல்லாத்தையும் ஒப்படைக்கும் போது நிறைய பேருக்கு குழப்பம் இருக்குது, எப்படி நம்ம செக் பண்ணுறது, இல்லை மனனம் பண்ணணுமா அப்படின்னு டவுட் இருக்குது. அதுக்காக பாபா கிளாரிட்டி கொடுக்கறதுக்காக, இல்லை புரிய வைக்கிறதுக்காக நிறைய விஷயம் நடக்குது. எப்படி இங்கே பார்த்தீங்கன்னா எக்ஸாம்பிள் பட்டி நடக்குது டெய்லி. இங்கிலீஷ் பட்டி ஒன்று நடந்துகிட்ருக்கு, வா ட்ராமாவா. இப்போ ஹிந்தி பட்டியும் போயிட்டுருக்கு, அன்பில் மூழ்குவது அப்படின்னு ரெண்டு விதமான பட்டியும் போயிட்டுருக்கு. இந்த இதுலேயே நிறைய குரூப், நிறைய பேர் உலகம் ஃபுல்லாக நிறைய விதமான பட்டி நடத்திட்டுருக்காங்க, போயிட்டுருக்குது, கோயிங் ஆன். நமக்கு பார்த்தீங்கன்னா ஏஞ்சல் ஆஃப் சிவாவில் இந்த ரெண்டு பட்டி இப்போதைக்கு ப்ரெசென்ட்டில் போயிட்டுருக்கு. டெய்லி நமக்கு ஹோம்ஒர்க் கொடுக்குற கொடுக்கப்படுது. அப்புறம் ரிஃப்ளெக்ஷன் செக் பண்ணுறதுக்காக பாயிண்ட்ஸ் வருது, கொடுக்கப்படுது. இது கூட ஒரு வகையில் ஒரு செக்கிங். நம்ம எதுவும் பண்ணுறதில்ல, நம்மளால் எதுவும் பண்ண முடியறதும் இல்லை. அப்போ இங்கே கொடுக்குறாங்க ஹோம்ஒர்க்கு, அதை பண்ணினா கூட அது கூட நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் செக் பண்ணுறதுக்கு, சேஞ்ச் பண்ணுறதுக்கு. அதனால் ஹோம்ஒர்க்கு நம்ம செய்யலாமா? நம்ம வந்து எதிர்கால ராஜ்யத்துக்கு போக போகிறோம். அங்கே நம்ம எல்லாருமே சேர்ந்து தான் இருக்க போகிறோம். ஸ்ரீ பிரம்மா பாபா மட்டும் தனியாக அங்கே ராஜ்யம் பண்ணுவாரா? நம்ம எல்லா குழந்தைங்களும் இருப்போம் கூட. வியக்தத்தில் இருந்தாலும் அவ்வியக்த ஸ்திதியை அனுபவம் பண்ணணும். அப்போ தான் நம்ம அங்கே போய் நம்ம அனுபவம் பண்ணுறதுக்கான சம்பூர்ண நிலையை நம்ம அடைய முடியும். பாபா இதில் சொல்கிறாங்க, நம்ம குழந்தைங்க எல்லாருமே சம்பூர்ணாக விரும்புகிறாங்க. ஆனால் குழந்தைங்களுக்குள்ள வேஸ்ட்டு அப்புறம் நெகட்டிவ் இந்த ரெண்டு இருக்குது. அதனால் அந்த ரெண்டின் காரணத்தினால உங்களுடைய ஃபரிஸ்தா ஸ்திதி எவ்வளோக்குள்ள அந்த பிரைட்னஸ் அதிகமாக தெரியணுமோ அந்த பிரைட்னஸில் கம்மியாயிருது, ஃபரிஸ்தா சுரூபத்தின நிலையும் கம்மியாயிருது. இப்போ நம்ம ஒரு நிமிஷத்துக்காக உங்களுடைய பேனா புக்கு எல்லாத்தையும் சைடில் வைங்க. நம்மளை நம்மளே செல்ஃப் செக்கிங் பண்ணலாம். கண்களை மூடிக்கோங்க. நேத்தைக்கு இல்லை க ரெண்டு நாளைக்கு முன்னாடி இல்லை க இந்த இது போன வாரம் ஃபுல்லாக எந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை எனக்குள்ளே வந் என்ன எனக்கு முன்னாடி வந்தது, அதன் காரணத்தினால என்னுடைய வீணான எண்ணங்கள் நிறைய ஓடிச்சு, அப்புறம் நெகட்டிவ் எண்ணங்கள் எனக்குள்ளே ஓடிச்சு.
என்ன காரணமாக வேணாலும் இருக்கலாம். ஆனால் ஏன் அங்கே வீணான எண்ணம் ஓடிச்சு, எவ்வளோ நேரம் ஓடிச்சு, அதனால் எனக்கு ஏதாவது லாபம் கிடச்சிதா? ஒருவேளை லாபமே கிடைக்கல அப்படின்னா ஏன்னா அதுலேருந்து நான் முக்தி அடையக்கூடாது. அப்போ நான் முக்தி அதுலேருந்து முக்தி அடையிறதுக்கு நான் என்ன பண்ணணும்? அதனால் எனக்கு எந்த ஒரு லாபம் கிடைக்கலன்னு அப்படி அப்படிங்கிற போது அப்போ அதுலேருந்து நான் விடுபடுறதுக்கு என்ன செய்யணும்? ஓம் சாந்தி. அப்புறம் பாபா சொன்னாங்க, நீங்கள் எவ்ரிடி ஆகணும், ஆக வேண்டியது இருக்கும். மதுபனில் இருக்கிறவங்க மதுபனை விட வேண்டியிருக்கும், சென்ட்ரலில் இருக்கிறவங்க சென்டரை விட வேண்டியிருக்கும், என்ன வேணாலும் நடக்கும். பாபா சொல்கிறாங்க, ஆர்டர்னா ஆர்டர் தான். பாபா சொல்லியாச்சுன்னா அவ்வளோதான். கொஞ்சம் எனக்கு வேலை இருக்குது, நான் அதை முடிச்சுட்டு வரேன் அப்படின்னா அங்கே நடக்காது. பாபா சொல்கிறாங்க, தேக பானம் அது கொஞ்சம் வெயிட் கம்மியான பொருள். ஆனால் தேக அபிமானம் இருக்குதே ரொம்ப வெயிட்டான பொருள். என்னுடைய சேவை, என்னுடைய விசேஷம், என்னுடையது என்னுடையதுன்றல அப்படி என்னுடைய திறமை, இது ரொம்ப சூட்சமாகவும் இருக்குது, பெரிய ரூபத்துலையும் இருக்குது. என்னுடையது என்னுடையதுங்கிறது தான் மிகப்பெரிய ஒரு அபிமானம். உண்மையிலே சொல்லப்போனால் என்னுடையது நீ என்னது, எது என்னதான் என்னுடையது, என்னுடையதுன்றது எதுவுமே கிடையாது. எல்லாமே பிரபுவனுடைய பிரசாதம். பிரபுவனுடைய பிரசாதத்தை என்னுடையது என்னுடையதுன்னு சொல்லிட்டோம் அப்படின்னா என்ன ஆகும்? அப்போ இதுக்கு பேர் தான் தேக அபிமானம். பிரபுவனுடையதை நான் என்னுடையதுன்னு நினச்சிட்டேன், அதுக்கு மேலே அபிமானம் வந்துருச்சு, அதனுடைய பெருமையில் இருக்கேன் அப்படின்னா இதுக்கு பேர் தான் அபிமானம். அடுத்தது மூணாவது யோகம் என்றால் எல்லைக்கு அப்பாற்பட்ட திருஷ்டி, விருத்தி, கிருத்தி. எண்ணம் அப்படிங்கிறது தெரியுதுல்ல, அந்த எண்ணம் ஒரு எண்ணம் மீண்டும் மீண்டும் ஓடிட்டே இருக்குது அப்படின்னா அது விருத்தியாக மாறிடுது. அது நல்லதாகவும் இருக்கலாம், கெட்டதாகவும் இருக்கலாம். Collection of same kind of thoughts, ஒரே மாதிரி எண்ணம் நமக்குள்ள ரிப்பீட் ஆகிட்டு இருக்குது அப்படின்னா அது விருத்தியாக மாறிவிடும். விருத்தி அப்படின்னா உள் உணர்வு. அதனால பாபா என்ன சொல்கிறாரு, உங்களுடைய விருத்தி உள் உணர்வு ரொம்ப எல்லைக்கு அப்பாற்பட்ட நிலையில் இருக்கணும், பாசிட்டிவாக இருக்கணும், விஷாலமாக இருக்கணும், அன்லிமிட்டடில் இருக்கணும். பாபா சொல்கிறாங்க பாபா சொல்கிறாங்க ஒரு நல்ல எண்ணம் கொண்டு வந்தால் பத்தாது, அந்த ஒரே எண்ணம் அடிக்கடி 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 ரிப்பீட் ஆகிட்டே இருக்கணும். அப்போ தான் அது விருத்தியாக மாறும், உள் உணர்வாக மாறும். அப்போ அந்த உள் உணர்வு தான் வைப்ரேஷனை க்ரியேட் பண்ணும். அந்த வைப்ரேஷன் தான் மற்றவங்கள போய் ரீச் ஆகும். பாபா சொல்கிறாங்க, நீங்கள் எப்போவுமே நெகட்டிவ் எண்ணத்துலேயே இருக்கிறீங்க அப்படின்னா மற்றவங்கள மாற்றுற கதையை விடுங்க, உங்களையே நீங்கள் மாற்ற முடியாது. அதனால் பாபா சொல்கிறாங்க, சில நேரம் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் மேலே நீங்கள் பாசிட்டிவ் தாட்ஸ் வச்சுட்டே இருக்கிறீங்க, ஆனால் உள்ளுக்குள்ளே எனக்கு இருக்குது, இவருக்கு என்ன தான் பாசிட்டிவ் வச்சாலும் இவர் மாற போகிறதே இல்லை அப்படின்னு நினச்சிட்டீங்க அப்படின்னா என்ன பண்ணுறீங்க, அவருக்கு வைக்கல, நீங்கள் உங்களை நீங்களே இது பண்ணிக்கிறீங்கன்னு அர்த்தம். உங்களுக்கு நீங்கள் நெகட்டிவ் வச்சுக்கிட்டீங்க, உங்களுக்கு நீங்களே சூனியம் வச்சுட்டீங்க. அதனால் ச சுப பாவனை சுப காமனை சம்பூர்ண ரீதியில் நீங்கள் வைக்கலை.
சுப பாவனை, நல்ல விருப்பம், நல்ல ஆசை, நல்ல எண்ணங்கள். அதனால் அடிக்கடி செக் பண்ணிகிட்டே இருங்க. பாபா சொல்கிறாங்க முரளியில் அடிக்கடி இப்படி, அதாவது என்னுடைய சுப பாவனை மற்றும் சுப விருப்பம் அது எவ்வளோ தூரம் இருக்குது, சுபாவனை சுப காமனை எவ்வளோ தூரம் இருக்குது, அதை செக் பண்ணிட்டு இருங்க. செக் பண்ணிகிட்டே இருங்க. உங்களை பற்றி எந்த மாதிரியான ரூமர் வருது, புரளியை கிளப்பி விட்றாங்க அப்படின்னா அது வரும். ஆனால் நீங்கள் அதுக்கு மேலே கவனம் செலுத்தலை, அவாய்ட் பண்ணிட்டீங்க. அப்போ அங்கே அட்டென்ஷன் கொடுக்கல அப்படின்னா அந்த அட்டென்ஷனுங்கிறது எனது ஃபுட்டு, உங்களுடைய மனசுக்கு நீங்கள் ஃபுட்டு கொடுத்தது மாதிரி. அதை நீங்கள் கொடுக்கல, நெகட்டிவ் ஃபுட்டை கொடுக்கல அப்படின்னா அதனால் ப்ராப்ளம்ஸ் எப்போ வந்து அங்கே வந்து நம்மளை வந்து ஷேக் பண்ணாது. எப்போ நீங்கள் அதை அட்டென்ஷனே கொடுக்கலையோ அப்போ அது நம்ம உங்களை ஒன்றும் பண்ணாது, அது பாட்டுக்கு போயிடும். எப்போ நீ அது வந்து நம்மளை தொந்து தொல்லைப்படுத்தும். நம்ம அட்டென்ஷனுங்கிறத சாப்பாடை நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா அது உள்ளே போய் தொல்லை பண்ணும். இப்போ அவ சொல்கிறாங்க, பிராமணர்கள் தான் வருவாங்க உங்களை ஆட்டம் காண வைக்கிறதுக்காக, ஷேக் பண்ணுறதுக்காக, உங்களை பரீட்சை பண்ணி பார்க்கறதுக்காக, டெஸ்ட் பண்ணுறதுக்காக. ஆனாலும் நீங்கள் ஆடக்கூடாது, நான் வெற்றி பெற்றே தீர வேண்டும் அப்படிங்கிற உறுதியாக இருக்கணும். அச்சா, ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. இன்றைக்கி வந்து மூணு ஹோம்ஒர்க்கு. ஃபஸ்ட்டு என்ன பார்த்தோம்? கிரீடம், திலகம், சிம்மாசனம். அதாவது மூணு காலம் உருவாக்குங்க. First homework. First இதில் வந்து கிரீடம், ரெண்டாவது சிம்மாசனம், மூணாவது திலகம். அதில் என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் கிரீடம்னு எழுதிருக்கீங்கன்னா அதுக்கு கீழே பக்கம் ஃபுல்லாகவே கிரீடம் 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 கிரீடம்னு எழுதணும். அந்த லைன் மாறக்கூடாது. அதை காப்பி பண்ணி அங்கே என்ன எழுதிருக்கணும் அதே மாதிரி எழுதணும். அடுத்து அதை காப்பி பண்ணி அதே மாதிரி கீழே எழுதணும். அதே மாதிரி சிம்மாசனம் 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 லாஸ்ட் வரைக்கும். அதே மாதிரி திலகம் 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 திலகம். அதாவது லைன் மாறவும் கூடாது, முன்னாடி பின்னாடி போகக்கூடாது, ஒரே மாதிரி. அட்டென்ஷன், அது கான்சன்ட்ரேஷன் ப்ராக்டிஸுக்காக இது இந்த பயிற்சியை கரெக்டாக பண்ணணும். அட்டென்ஷன் ரொம்ப முக்கியம். ரெண்டாவது பாயிண்ட் என்னவாக இருந்தது? பிரம்மா பாபாவை வந்து ஃபாலோ பண்ணுங்க அப்படின்னு வந்ததா? நேற்று வந்து சண்டே வாணியில் வந்து கடைசியில் ஒரு ட்ரில் வந்தது. பாபா சொன்னது, மேரே பாபா மேரே சாத்தி ஆஜாவோ மதத் கரோ, என்னுடைய பாபா, என்னுடைய நண்பரே, என்னுடைய துணைவரே, வாங்க வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க. இந்த மகா வாக்கியத்தை இந்த பாயிண்ட்டை அடுத்த பக்கத்தில் ஃபுல்லாக எழுதணும். அந்த பக்கம் ஃபுல்லாக ஃபஸ்ட்டு டாப்பிக்காக எழுதணும். என்னுடைய பாபா, என்னுடைய துணைவரே, வாருங்கள் வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க அப்படிங்கிறத அப்புறம் ஃபுல் பேஜும் எழுதணும். மூணாவது வந்து பார்த்திங்கன்னா எல்லைக்கு அப்பாற்பட்ட திருஷ்டி விருத்தி. என்னெல்லாம் யாரெல்லாம் ஆத்மாக்கள் இன்றைக்கி ஃபுல் டே உங்கள் கண்ணில் படுறாங்களோ அவங்கள ஆத்மீக ரூபத்தில் பார்க்கணும், உடலை பார்க்கக்கூடாது.
அதனால் எல்லாத்தையும் வந்து எல்லைக்கு அப்பாற்பட்ட பார்வையில் பார்க்கணும். எல்லாருமே யார்? நடிகர்கள். எல்லாரும் என்ன பண்ணிட்டு இருக்காங்க? நடிச்சிட்டு இருக்கிறாங்க. எல்லாருக்கும் டாஸ்க்கு கொடுத்துருக்காங்க, பிக் பாஸில் கொடுக்குற மாதிரி. எல்லாருக்கும் ஆக்டிங்க்கான ஆக்டிங் கொடுத்துருக்கு, ஆக்டிங் பண்ணுறதுக்கான ஒரு பார்ட். இங்கே கேம்ஸ் நடந்துகிட்ருக்கு, இது கிரவுண்டு இல்லைன்னா ஒரு மேடை. எல்லாத்தையும் பரந்த திருஷ்டியில் பார்க்கணும். அச்சா, ஓம் சாந்தி.
Om. Om.